ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். 27-1-2024 சனிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று சமூகம் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். மனதளவில் தெளிவான சிந்தனைகள் பிறக்கும். வியாபாரம் சார்ந்த முயற்சியில் மேன்மை உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை மேம்படும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். பயணம் தொடர்பான முயற்சிகள் இன்றைக்கு கைகூடும். திறமை வெளிப்படும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மேன்மையான நாளாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆசை நிறைவேறும். அன்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.